நான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியை காப்போம் என்று 2 நடைபயணம் மேற்கொண்டிருக்கின்றேன். 2 நாள் நடந்த தாமிரபரணி பாபநாசத்திலிருந்து புன்னக்காயல் வரைக்கும் நடந்தன. வைகை ஆற்றை காப்போம் 2 நாள் நடந்து போனேன். வைகை ஆற்று மேகமலை வெள்ளிமலை அடிவாரத்திலிருந்து அரஸ்மங்கலம் ஏரி வரைக்கும் ராமநாதபுரத்தில். காவிரி ஆற்றை காப்போம் என்று ஒகேனக்கல்ல இருந்து பில்லிகுண்டிலிருந்து பூம்புகார் வரைக்கும் 3 நாள் நடைபயணம் பண்ணினேன். அங்கங்க நடந்து நடந்து துண்டு பிரசுரம் கொடுத்தேன் 3 நாள். பாலாத்தை காப்போம், அந்த பில்லூர் அங்கிருந்து கிட்டத்தட்ட சதுரங்கப்பட்டினம் பாலாறு அது வரைக்கும் 2 நாள் நடைபயணம் மேற்கொண்டேன். நான். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்று 2 நாள் பண்ணினான். அங்க அன்னூர்ல இருந்து இதெல்லாம் போயிட்டு அங்க பல பகுதியில் நடைபயணம் மேற்கொண்டு அதை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று. அதே போன்று காவிரி டெல்டா பகுதியில் பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் வர வேண்டாம், அங்கே மிகப்பெரிய பாதிப்பு என்று 2 நாள் நடைபயணம் மேற்கொண்டு ஒரு துண்டு பிரசுரம் கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை எதிர்ப்பு தெரிவித்தோம். அது முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் அங்க வரல. யாரால? நம்மால மட்டும்தான் வரல. அங்க வரல. வந்ததுன்னா முடிஞ்சு போச்சு. 45 கிராமங்கள் நாசமாகிட்டு.